இதை மட்டும் கொஞ்சமாக உங்களோட பாத்ரூமில் தூவி பாருங்கள். உங்களோட பாத்ரூம் எப்போவுமே நல்ல பளபளப்பாக புதுசாகவே உங்களோட பாத்ரூம் இருக்கும். இனி நீங்கள் கை வலிக்க தேய்க்கணும் அப்படின்ற அவசியமே இருக்காதுங்க. என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் எனக்கு எடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழ தோல் தான் எடுத்துருக்கிறேன். இதை சின்ன சின்ன பீசஸாக நான் கட் பண்ணிக்கிட்டு இது வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து நல்லா காய வச்சுட்டு அதை எடுத்துக்கிட்டேங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கும் போது உங்களோட ஸ்கின்னுக்குமே இது வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்பவே பிரைட்டன் பண்ணும் நம்மளோட ஸ்கின்னை. நம்ம இன்றைக்கி எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நல்ல நறுமணமாகவும் நம்ம பாத்ரூமில் இருக்கக்கூடிய அழுக்குகள் கரைகள் எல்லாத்தையுமே சூப்பராக ரிமூவ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதை நான் என்ன பண்ணிக்கிறேன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு இதை நல்லா பொடி பண்ணி நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து நீங்கள் ஸ்கின்னுக்கெலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை சலிச்சுட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நம்ம இன்றைக்கி வந்து பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுறதுனால இதை நான் வந்து சலிக்காமல் அப்படியே தான் டேரெக்டாக நான் யூஸ் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோலமாவு தாங்க நான் சேர்க்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடது நல்லா நைஸாகவே இருக்குது. உங்களுக்கு வந்து பெருசாக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கும் போது நல்லா நைஸாக மாறிடும். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதையுமே நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். ஸோ அதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோலமாவு சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு டப்பா வந்து எடுத்துக்கோங்க. அதாவது க்ளீனிங் பண்ணுறதுக்காகவே நீங்கள் வந்து தனியாக ஒரு டப்பா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் இதில் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னாக்கா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, ஸோ அதை வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா என்னோடய பாத்ரூம் வந்து ரொம்ப அழுக்காகவும் கரையாகவும் இருக்குது. அதனால் நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம துணிலாம் துவைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பவுடர் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பொடி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு வேணுங்கும் போது எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இப்போ வாங்க இதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ என்னோடய பாத்ரூம் வந்து பாருங்கள், பயங்கர அழுக்காக இருக்குது. என்னோடய பாத்ரூம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி ஒயிட்லேயே வந்து ஒரு கொஞ்சம் டல் கலரு. ஸோ அதனால் உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியுதான்னு தெரில. ஆனால் நேரில் பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா பயங்கர அழுக்கு வந்து படிஞ்சிருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண போகிறோம். நல்ல எஃபெக்டிவாக இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நல்ல ஒரு நறுமணமும் கொடுக்கும். ஏன்னா ஆரஞ்சு பழத்துக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் நல்ல ஒரு நறுமணம் வந்து இருக்கும் இல்லையா. ஸோ உங்களோட பாத்ரூமில் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மாதிரி கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஆரஞ்சு பழ ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு சூப்பராக உங்களோட பாத்ரூமில் இருக்கும். ஸோ அதனால் உங்களோட பாத்ரூம் எப்போவுமே நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பொடி இருக்கு இல்லையா, அந்த பொடியை நான் வந்து எல்லா பக்கமும் இந்த மாதிரி தூவி விட்டுக்கிறேன். ஸோ என்னது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஈரமாக இருக்குதான், ஆனால் இந்த ஈரம் வந்து பத்தவே பத்தலை. ஸோ ஏன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பொடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் வந்து நல்லா அது வந்து மிக்ஸ் ஆனால் தான் நமக்கு அதை சேர்த்துருக்கக்கூடிய அந்த வாஷிங் பவுடர் இருக்கு இல்லையா, நல்லா நுர வரும், அதுக்காக தான். ஸோ வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக எடுத்துகிட்டு என்னோடய டாய்லெட்லேயுமே நான் வந்து போட்டு விட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ஃப்ளோரை க்ளீன் பண்ணும்போது உங்களோட டாய்லெட்லேயுமே நீங்கள் வந்து கொஞ்சமாக அந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க.
உங்கள் டாய்லெட்டில் இருக்கக்கூடிய அழுக்குகளையுமே சூப்பராக இது வந்து பார்த்திங்கனாக்கா ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சிலர் வீட்டிலலாம் பார்த்திங்கனாக்கா டாய்லெட்டில் இருந்துமே என்ன தான் க்ளீனாக இருந்தாலும் ஒரு மாதிரி அந்த அவுட்லெட்டில் வந்து தண்ணி ஸ்டோர் ஆகி இருக்கிறனால ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல் எல்லாத்தையுமே இந்த ஆரஞ்சு பழம் வந்து உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். சூப்பராக உங்களோட பாத்ரூமில் வந்து நல்ல ஒரு நறுமணம் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இதில் வந்து இந்த பவுடர்லாம் சேர்க்காம கூட நீங்கள் வந்து வெறும் ஆரஞ்சு பழ தோலை வந்துட்டு பொடி பண்ணிவிட்டு உங்களோட பாத்ரூமில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ளஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட பாத்ரூமில் கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கனாக்கா பேட் ஸ்மெல் வந்து இருக்கவே இருக்காது. இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த பொடியை நான் தூவி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி நான் ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து ஊறட்டும். நம்ம வந்து மற்ற பக்கம் இருக்க எல்லாத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து தண்ணி தெளிச்சுக்கிறேன். ஏன்னா தண்ணி தெளிச்சுட்டு நம்ம வந்து நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணும்போது நல்லா சூப்பராக வந்து அழுக்கு எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். உங்களுக்கு எந்த அளவுக்கு இதில் வந்து அழுக்கு வந்து இருந்திருக்கு, அது எப்படி வந்துட்டு இது ரிமூவ் ஆகிருக்கு அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு நான் வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கிறேன் எல்லா பக்கமும். இந்த மாதிரி உங்களுக்கு தேய்க்கும் போதே பார்த்திங்கனாக்கா லைட்டாக படிஞ்சிருக்க அழுக்கு எல்லாமே சூப்பராக ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வந்து ரொம்ப நாள்பட்ட கரையாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வந்து அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து தேய்ச்சிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் பார்த்திங்கனாக்கா எல்லா பக்கமும் இந்த மாதிரி நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன் ப்ரெஷ்ஷை வச்சு. நெக்ஸ்ட்டு என்னோடய பாத்ரூமில் இன்னொரு இடமும் இருக்குங்க, பயங்கர அழுக்காக இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வந்து பாத் டப்பு தாங்க. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்கனாக்கா கரைகள் வந்து பயங்கரமாக படிஞ்சு போயிருக்கு. ஸோ அதுலேயுமே நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த பொடியை வந்து தூவிட்டு இந்த மாதிரி இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நான் வந்து அதில் தேய்ச்சி விடுறேன். தேய்க்கும் போது நல்லா அதில் இருக்கக்கூடிய கரைகள் எல்லாமே சூப்பராக ரிமூவ் ஆச்சுங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா பக்கமுமே நான் அதை வந்து தேய்ச்சி விட்டுட்டேன். தேய்க்கும் போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நான் வந்து தேய்ச்சி முடிச்சிட்டேன். நான் உடனே தான் நான் க்ளீன் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து கரைகள் படிஞ்சு போய் இருக்குதுனாக்கா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா லைட்டாக ஒரு ஸ்க்ரப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். உங்களுக்கு வந்து ரொம்ப நாள்பட்ட கரையாக இருக்குது அப்படின்னாக்கா இதை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க, நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் இதை வந்து ஒன் ஆர் டூ டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போதே நல்லா வந்து சேஞ்சஸ் வந்து தெரியும். அதை நீங்களே வந்து பார்ப்பீங்க. ஸோ இந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அங்கே வச்சுருந்த லிக்யூடோட அச்சு எல்லாமே விழுந்து பயங்கர கரையாக இருந்தது. அது எல்லாமே சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம செய்திருக்கக்கூடிய இந்த கோலமா வந்து நல்ல ஒரு ஸ்க்ரப்பராக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அது வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளோட அழுக்குகள் எல்லாத்தையுமே ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்காமல் ஈஸியாக நம்ம வந்து தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இதில் வந்து அழுக்கு வந்திருக்குன்றது பாருங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து அழுக்கு தெரிஞ்சுதான்னு தெரியல, ஆனால் இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அதில் இருந்ததான அழுக்குகள் கரைகள் எல்லாமே சூப்பராக வந்திருக்குது அப்படின்றத நீங்களே வந்து பாருங்கள்.
நெக்ஸ்ட் என்னோடய பாத் டப்பும் நீங்கள் வந்து பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து கிளியர் ஆகிடுச்சுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு அவ்வளோ கரைகள் வந்து சைட்லலாம் படிஞ்சு போயிருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. நம்ம எப்படி வந்து லிக்யூட்லாம் நம்ம கடையில் வாங்கி அதை பயன்படுத்துவோமோ அந்த ரிசல்ட்டே தான் அப்படியே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதை பயன்படுத்தும் போதும் சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பொடியாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வேணுங்கும் போது நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா, திரும்ப என்னோடய டாய்லெட்டில் ஒரு நல்ல ஊறி இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் திரும்பவும் ஒரு வந்து ஸ்க்ரப் வந்து கொடுத்துக்கிறேன். ஸ்க்ரப் கொடுத்துட்டு மேல் பக்கமாக ஃபஸ்ட்டு நல்லா அந்த மாதிரி வாஷ் பண்ணி விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் இது வந்து ஃப்ளஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நுரையா இருக்கிறதுனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய அழுக்கு போச்சா இல்லையான்னு உங்களுக்கு தெரியல இல்லையா. ஸோ நான் திரும்பவும் நான் தண்ணி அடிச்சுட்டு அந்த நுரையை கிளியர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். என்னோடய டாய்லெட்டுமே சூப்பராக பளபளன்னு மாறிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்னோடய பாத்ரூமே பாருங்கள் எவ்வளோ கிளியர் ஆகிடுச்சு. அந்த இடத்துலலாம் அழுக்காகவும் கரையாகவும் இருந்தது. அந்த அழுக்கு கரைகள் எல்லாமே சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு பொடியை மட்டும் பயன்படுத்தி உங்களோட கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரையிலும் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இதை பயன்படுத்தலாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ இந்த சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அதையும் செக் பண்ணி பார்த்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.